நாங்கள் சிங்கி நரிய கூட்டிக்கிட்டு வந்துட்டே இருந்தோம். நீல குகையிலிருந்து ஒரு ராட்சசன் வந்து சிங்கியை பிடிச்சி குகைக்கு உள்ள இழுத்துட்டு போயிட்டான். என்ன சொல்றீங்க? சீக்கிரமா அங்க கூட்டிட்டு போங்க, நேரம் குறைவா இருக்கு. வேற என்ன, அந்த குகைக்குள்ள நம்மள மாதிரி யாருமே போக முடியாது. அங்க யாரு போக முடியும்னா அதுக்கு ராட்சசனை இழுத்துட்டு போனா மட்டும்தான் முடியும். இல்லைன்னா எந்த விலங்கு பாவப்பட்டதோ ஊனமா இருக்கோ அவங்க மட்டும்தான் போக முடியும். ஏன்னா ராட்சசனுக்கு அந்த மாதிரி சாபம் இருக்கு தெரியுமா? நல்லா இருக்கிறவங்க போனா செத்துருவாங்க. அந்த மாதிரி விலங்கு மட்டும்தான் அந்த குகைக்குள்ள போக முடியும், அந்த ராட்சசனை தோக்கடிக்க முடியும்.
அது கேட்டதுமே நரி ஓநாயையும் கழுத புலியையும் பார்த்துச்சு.
என் அன்பான நண்பர்களே, எனக்கு தெரியும் நீங்களும் கூட எங்களுக்கு உதவி பண்ணிட்டு உங்க நட்பை காட்ட தயாரா இருக்கீங்கன்னு.
அதை கேட்டதும் அவங்களுக்கு தலையே சுத்த ஆரம்பிச்சுது.
என்ன யோசிக்கிறீங்க? சீக்கிரமா வாங்க, அந்த ராட்சச சிங்கிய கொன்னுடுவான் போல. ஆஹா, வாங்க, நம்ம சிங்கியை காப்பாற்றி கூட்டிட்டு வரலாம். எங்களுக்கு எவ்வளோ உதவி பண்ணிருக்கீங்க நீங்க. அப்படி இருக்கும்போது பின்னாடி எப்படி போக முடியும்?
அப்படி சொல்லி அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பயத்தோடவ அந்த நீல நிற குகை கிட்ட வந்தாங்க.
இதான் அந்த குகை. நீங்க ரெண்டு பேரும் போங்க, சிங்கிய கூட்டிட்டு வாங்க.
பப்ளு டப்ளு ரெண்டு பேருமே அந்த குகைக்குள்ள போக பார்த்தாங்க. அப்ப உள்ள இருந்து ஒரு பயங்கரமான சத்தம் கேட்டுச்சு.